ஊரே சொல்லும் உண்மை. The truth the village tells. Muthu ஒரு நன்னிலமா வாழும் விவசாயி. அவரை ஊருக்குள்ள எல்லோரும் தெரிந்திருந்தாலும் யாரோடவும் நெருக்கமாக பழக மாட்டார். வேலை முடிந்ததும் அவர் எப்போதும் ஊரை விட்டு தனியே சென்று விடுவார். ஊரார் பலரும் அவரை பற்றி மெளனமாக சந்தேகம் கொண்டிருந்தார்கள். அவர் யாருக்கு சொந்தமோ தெரியலே, ஏன் இவ்வளவு தனிமையா இருக்காரோ என்று பேசிக்கொள்வார்கள். ஒரு நாள் ஊருக்குள் ஒரு புது பையன் வந்தான். அந்த பையன் முத்துவை பார்த்ததும் பயத்தோடு ஒதுங்கினான். சிறிது நேரத்தில் அவன் ஊருக்குள் கூடியவர்களிடம் முத்துவின் உண்மை முகத்தை வெளிப்படுத்தினான். இவர்தான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல கொள்ளையடிச்ச முத்துக்கண்ணு, மாறி பேய் மாதிரி மறைஞ்சிருந்தாரே. அந்த செய்தி ஊர்ல புயல் போல் பரவியது. எல்லாரும் மௌனமாய் திகைத்தனர். ஒவ்வொரு சந்தேகமும் ஒவ்வொரு பேச்சும் உண்மை சுவடே காட்டியது. அதிலிருந்தே ஊரார் பேசுறதை கவனிக்கணும் என்ற பழமொழி பல்லாயிரம் பேருக்கு உண்மையா உணர்ந்தது. பழமொழி: ஊரார் பேசுறதை கவனிக்கணும். பொருள்: மக்கள் சொல்வதிலே சில நேரங்களில் மறைக்கப்பட்ட உண்மை இருக்கலாம். நெறி: மற்றவரை பற்றி வரும் பேச்சுக்களை முழுமையாக புறக்கணிக்கக் கூடாது. அவை எச்சரிக்கையாக இருக்கலாம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.